எல்லோருக்கும் வணக்கங்க. நான் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் மாதம் நடைபெற்ற சனி பெயர்ச்சி பற்றி பலன்கள் வந்து மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம்.
மகர ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலிருந்து சனி பகவான் வந்து சுப அசுப பலன்களை எவ்வாறு வழங்குகிறான்னு பார்க்கலாங்க. சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அதனுடைய பலன் என்னன்னு பார்க்கலாம்.
வீட்டில் வந்துங்க சுப திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வந்து நடைபெறுங்க. அதே போல் வந்து கணவன் மனைவிக்குள்ளே இது வரைக்கும் இருந்து வந்த இடைவெளியெல்லாம் மறையுங்க. அப்புறம் வாகனங்களுக்கு வந்து சிறிது பராமரிப்பு செலவெல்லாம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் கவனம் செலுத்துவீங்க. வீடு கட்டணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்ருப்பீங்க. அதெல்லாம் வந்து எண்ணங்கள்லாம் இந்த டைமில் வந்து ஈடேறுங்க. சனி பகவான் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாங்க. அதனால் என்ன ஆகும்னா, எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் வந்து உங்கள் மனசில் அதிகமாகும். பங்கு சந்தையில் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் இழுபறியான நிலை இருந்திருக்கும். இப்போ வந்து அதெல்லாம் மறைஞ்சிட்டு நல்லதே நடக்குங்க. நீங்கள் இருக்கின்ற துறையிலேயே வந்து நல்ல முயற்சியும் இதெல்லாம் எடுத்து உழைப்பையும் கொடுத்து நல்லா மேலே மேலே வந்துடுவீங்க. அதே போல் நண்பர்கள் வழியில் வந்து ஒத்துழைப்பான சூழ்நிலையெல்லாம் உண்டாகும். ஆனால் வந்து யாருக்கும் முன்ஜாமீன் மட்டும் போட்டுறாதீங்க இந்த டைமில். சனி பகவான் வந்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக என்ன பண்ணுறாருன்னா, விருச்சிக ராசியான லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க. நீங்கள் வந்து பயணம் செஞ்சிங்கன்னா அதில் வந்து வேகத்தை வந்து கட்டுப்படுத்தணும். விவேகமாக வந்து வேகமெல்லாம் இல்லாமல் இருக்கணுங்க. மனதளவில் வந்து புது வகையான தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். உங்களுக்கு வியாபார பணியெல்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, அதிலெல்லாம் முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகும். உங்களுடைய தனித்தன்மையை வந்து வெளிப்படுத்தி எல்லோருக்கும் நீங்கள் வந்து முன்னுதாரணமாக இருப்பீங்க. எல்லோரையும் இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி இருப்பீங்க. அதே போல் வந்து என்னென்னா, சமூகம் தொடர்பான பணியில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கப்பெறுங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் செயல்பட்டு என்ன ஆகும்னா, உங்களுக்கு நன்மையே நடக்க போகுதுங்க. எப்பொழுதும் நீங்கள் சூழ்நிலையை அனுசரித்து தான் நடந்துக்குவீங்க. அதே போல் இந்த காலகட்டத்துலேயும் அப்படி நடக்கும்போது உங்களுக்கு நன்மையே நடக்கும். சனி பகவான் வந்து ராசிக்கு இரண்டாம் பாவத்திலேயே அமர்ந்திருக்கிறதுனால என்னாங்கன்னா, பல விதமான குழப்பங்கள்லாம் விலகி தெளிவான சிந்தனைகள் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். வருமானத்தை எப்படி பெருக்கிறது அப்படின்னு யோசிச்சிட்டே இருப்பீங்க. பேச்சுக்களில் நிதானமும் பொறுமையும் வேணுங்க. பலதரப்பட்ட மக்களின் அறிமுகமும் ஆதரவும் கிடைக்கும். அதே போல் வந்து புதிய ஆடை ஆபரணம்லாம் இந்த டைமில் வாங்கி மகிழ்வீங்க.
புதிய வீடு வாகனம் வாங்கும் யோகம் வருங்க. சிலருக்கு வந்து என்னன்னா குடும்ப விஷயங்கள்லாம் மற்றவங்கக்கிட்ட வந்து பகிராமல் இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. எந்த விஷயத்தையும் மற்றவங்கக்கிட்ட வந்து கூறாதீங்க, பகிர்ந்துக்காதீங்க. தேவையற்ற கவலையெல்லாம் சில பேருக்கு தோன்றி மறையுங்க. பொருளாதாரம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா தனம் தொடர்பான நெருக்கடிகள் வந்து ஏற்படும். தேவைக்கேற்ப தனவரவு இருக்கும். ஆனாலும் வந்து விவரங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. கொடுக்கல் வாங்கலில் வந்து பெரிய அளவிலான முதலீடெல்லாம் இந்த டைமில் தவிர்த்துடுங்க. அதே போல் சொத்துக்கள் வாங்கும் முயற்சி இருக்கும் இல்லையா, அதில் வந்து கவனமுடன் செயல்பட்டால் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். கடன் தொடர்பான விஷயத்தில் வந்து பலமுறை யோசித்து முடிவெடுங்க. உடல் ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் வந்து இந்த டைமில் விழிப்புணர்வோடையே இருப்பீங்க. அதே போல் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் மருத்துவ செலவுகள் வந்து நேரிடலாம். உணவு விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. உறவினர்களால் வந்து உங்களுக்கு அலைச்சலும் நிம்மதி குறைவும் ஏற்படும். குடும்பத்தில் வந்து எல்லாரிடமும் அனுசரித்து நடந்துக்கோங்க. அதே போல் உடன் பிறந்தவர்களின் உதவிகளால் முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்குவீங்க. என்னென்னா உற்ற உறவினர்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போயிடுங்க. இந்த டைமில் குடும்பத்தில் வந்து புதிய நபர்கள் வந்து அறிமுகமாவாங்க. பெண்கள்னு எடுத்துக்கிட்டிங்களா, அவங்களுக்கு திட்டமிட்ட காரியம்லாம் நடத்தணும் அப்படின்ட்டு இருந்தாங்களா, இது வரைக்கும் தடையெல்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் விலக போகுது. அதே போல் வந்து பெண்கள் மீது வந்து நம்பிக்கை வந்து அதிகமாகும். திருமணத்தில் இருந்து வந்த தடையெல்லாமும் நீங்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே வந்து ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளை வந்து பெண்கள் எவ்வளவு தான் வந்து நிறைவேற்றினாலும் அவங்கள வந்து எல்லாரும் குறை கூறிட்டு தான் இருப்பாங்க. தன வரவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்திகரமாக தான் இருக்கும். ஆனால் எதையும் வெளியில் அதிகமாக சொல்லிகிட்டு இருக்காதீங்க. எல்லோருக்கும் வந்து சில பேருக்கெல்லாம் வந்து மறைமுகமான எதிரியெல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் யாருன்னு இந்த டைமில் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இந்த டைமில் உத்தியோகத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் என்னென்னா வேலையில் வந்து ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும். காரணம் இல்லாமல் அவங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்லாம் குறையுங்க. தனவரவுகளை இருந்து வந்த இழுபறியெல்லாம் குறையும். ஆனாலும் கூட அவங்களுக்கு ஒரு மாதிரி டல் உணர்வு. மேலதிகாரிகளை வந்து அனுசரித்து சென்று விடுவது தான் நல்லது இந்த காலகட்டத்தில். தேவையின்றி மற்றவர்களுடைய விஷயங்களில் தலையிட்டு மாட்டிக்காதீங்க. வியாபாரத்தில் இருக்காங்க இல்லையா, தொழில் செஞ்சிட்ருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் போட்டியெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே போல் வியாபாரிகளுக்கு வந்து தகுந்த லாபம் கிடைக்கும். ஆனாலும் வந்து எல்லாருக்கிட்டையும் அனுசரித்து செல்ல வேண்டிய காலம் இது. கூட்டாளி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டு தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து சில சில சஞ்சலம்லாம் ஏற்பட்டால் கூட மறைஞ்சிட்டு உங்களுக்குள்ளே அப்படி எந்த பாதிப்பும் வராது.
தொழிலில் வந்து கஸ்டமர்ஸ் ஆதரவு இருக்குங்க. நல்லா அவங்க வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து கவனமாக இருக்க வேண்டியது இருக்கும். ஜென்ம சனியாக அமர்ந்து நாலாபுறங்களிலும் குழப்பத்தை தடுமாற்றத்தை கொடுத்து வந்தார் இல்லைங்களா, அதெல்லாம் உங்களுக்கு மாறப்போகுது. அதே போல் என்னென்னா இந்த காலகட்டத்தில் வந்து பாத சனியாக அமர்ந்து பலன் தரப்போகிறார். வந்து உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் வந்து ஆட்சி பெற்று வலுவாக இருப்பதனால் வந்து வற்றிய பயன் பணப்பையெல்லாம் நிரம்ப போகுதுங்க. அதே போல் அலைப்பாய்ந்த மனசு இருக்கு இல்லையா, அது அமைதியாகும். உங்களை கண்டும் காணாமல் போனாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து வலிய பேசுவாங்க. இது வரைக்கும் மனதில் இருந்து வந்த பயமெல்லாம் நீங்க பெறும். உடல்நிலை சீராகும், ஆழ்ந்த உறக்கம் வரும். இருந்தாலும் வந்து எளிய உடற்பயிற்சிகள், உணவு கட்டுப்பாடுகளும் உங்களுக்கு தேவைப்படுங்க. பெரிய நோய் இருப்பதை போன்ற பெருமை வந்து நீங்க போகுது உங்களுக்கு. சர்க்கரை, இரத்த அழுத்தத்தை அவ்வப்போது பரிசோதித்து கொள்வது தான் நல்லது இந்த காலகட்டத்தில். சனி பகவான் வந்து உங்களின் 4ஆம் வீட்டை பார்ப்பதனால வேலை சுமை வந்து அதிகரிக்கும். சில காரியங்களை வந்து போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதே போல் வந்து என்னென்னா பழைய கடனை நினைத்து அவ்வப்போது புலம்பிகிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு லாப வீட்டை பார்ப்பதனால திடீர்னு பண வரவுக்கு உண்டுங்க. ஷேர் மூலம் பணம் வருங்க. வீடு மனை வாங்கும் யோகம் ஏற்படுங்க. யாருமே உங்களை சரியாக மதிக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்கல்ல, அதெல்லாம் மாறப்போகுது. சனி பகவான் வந்து என்ன பண்ண போகிறாருன்னா, யாரும் உங்கள் பையனுக்கோ அல்லது பொண்ணுக்கோ திருமணம் நடக்கணும் அப்படின்ட்டு இருந்ததுன்னா அதை வந்து ஊரே மெச்சறப்படி நடத்தி முடிக்கிற மாதிரி செய்வாருங்க. அதே போல் வந்து என்னென்னா இந்த காலம் வயிற்று வலி, முதுகு தண்டு வலி, முழங்கால் வலியெல்லாம் இருக்கும். அதனால் வந்து என்னென்னா ஏற்படுங்க. அதனால் அசைவ கார உணவுகளை வந்து தவிர்த்துக்கோங்க. வாகனத்தில் செல்லும்போது அதிகமாக வந்து வேகம் வேண்டாம், கவனமாக இருங்க. குடும்ப பெண்களுக்கு எப்பொழுதும் வந்து சலிச்சிட்டே பேசிகிட்டு இருந்தாங்களே அந்த ஹஸ்பண்ட் கூட இனிமேல் வந்து அன்பாக பேசுவாங்க. என்னால் எப்பொழுதும் என்னால் கோவப்படவும் செய்வாங்க. என்னென்னா அவரின் வருமானமும் உயருங்க. அலுவலகம் செல்லும் பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வேலை சுமையெல்லாம் குறையும், சம்பளம் வந்து ஜாஸ்தியாகும். பிள்ளைகளுடன் பேச நேரம் கிடைக்குங்க இந்த காலகட்டத்தில். அதே போல் குடும்பத்தை நிறைய அனுசரித்து போகக்கூடிய நபர் வந்து வருவாருங்க. மாதவிடாய் கோளாறெல்லாம் நீங்கள் பெறுங்க. ஐடி டிபார்ட்மெண்ட்லலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சில பேர்த்துக்கு வெளி மாநிலம், வெளிநாடுகள் கான்ட்ராக்ட் முறையில் பணிபுரியறதுக்கு வாய்ப்புகள் வருங்க இந்த காலகட்டத்தில். இந்த சனி மாற்றம் வந்து கொஞ்சம் அலைச்சலையும் செலவினங்களையும் தந்தாலும் உங்களை வந்து முன்னேற்ற பாதைக்கு தான் அழைத்து செல்லும். பயப்பட வேண்டாம். இந்த பலன்கள் யாவுமே வந்து பொதுவான பலன்கள் தாங்க. அவரவர்களுடைய தசா புத்திகளை பொறுத்து சில சில மாற்றங்கள் ஏற்படும். நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடன் பிறந்தவர்களோட வந்து ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு உண்டான வழி கிடைக்கும். அதே போல் தகவல் தொடர்பு துறையில் இருப்பவங்களுக்கு வந்து முன்னேற்றம் உண்டாகுங்க. பழகும் தன்மையிலிருந்து வந்த இறுக்கங்கள் வந்து குறையும். எல்லார்கிட்டையும் இப்போ வந்து சகஜமாக இருப்பீங்க. தொழில் சார்ந்த துறைகளில் மந்தமான சூழ்நிலைகள் விலகி உங்களுக்கு உற்சாகம் பிறக்குங்க. கவனமாக இருக்கணுன்னா வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கணுங்க. யாருக்கும் வந்து இது ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கணும். உறவினர்கள் வழியால் ஏற்படுற சஞ்சலங்களை வந்து தவிர்த்துறது நல்லதுங்க. அதே போல் வந்து உங்களுக்கு வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு நன்மை பயப்பதாகவே இருக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.